ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம இப்போ புது AI எல்லாம் இருக்குல்ல, அந்த AI tools எல்லாம் யூஸ் பண்ணி எப்படி ஸ்டாக்ஸ்லாம் பிக் பண்ணணும் அப்படி பார்க்க போகிறோம். நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஓகே, இப்போ ஸ்க்ரீன் தெரியும் எல்லாருக்குமே. இப்போ நம்ம பெர்ப்ளெக்சிட்டின்னு ஒரு AI இருக்கு. perplexity.ai Google குரோமில் நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு டூல் என்னன்னா சாட் ஜிபிடி. இது ஒரு சாட். ஆமாம், இந்த ரெண்டு இடத்துக்கு போனீங்கன்னா இது சர்ச் பண்ணலாம். இப்போ எனக்கு என்ன பிடிச்சதுன்னா பெர்ப்ளெக்சிட்டி ஃப்ரீயாக தான் இருக்குது, எல்லாருமே என்ன யூஸ் பண்ணலாம். ப்ரோ சர்ச்னு சும்மா கொடுக்க போகிறேன். எப்படின்னா இது இன்டர்நெட்ல இருக்கிறது எல்லாமே போய் நியூஸ் எல்லாம் எல்லாமே பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் என்ன டைப் பண்ண போறேன்னா, what Indian stocks should I invest in now? இது சும்மா இந்த கேள்வி கேட்கலாம் நம்ம. இந்த இப்போ நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கிள் எல்லாமே போய் படிச்சுட்டு இப்போ வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Economic Times of India, India Money, இதெல்லாம் நிறைய பேர் ஏற்கனவே ஆர்டிக்கல் எல்லாம் எழுதியிருப்பாங்க, ரீசர்ச் எல்லாம் பண்ணியிருப்பாங்க அவங்க. இது இன்டர்நெட் ஃபுல்லாக போய் சர்ச் பண்ணிட்டு நம்மளுக்கு வரும். எல்லாம் ரீசர்ச் பண்ணிட்டு அப்புறம் நம்மளுக்கே ஒரு கன்சைஸான லிஸ்ட் தரும். லேப்டாப் ஹேங் ஆகுது ஏன்னு தெரில, நான் பார்க்கலாம். ஓகே, வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, இங்க பாருங்க, Reliance Industries, Tata Consultancy, HDFC, Shriram Finance, இதெல்லாம் February 2025 ரெக்கமெண்டடான ஸ்டாக்ஸ். 14,000 இதெல்லாம் நிறைய காசு, நிறைய பேருக்கு அவ்வளோ காசு இருக்காது. அதுக்கு நம்ம என்ன கேட்கலாம்னா, okay, top 10 stocks under 100 rupees அப்படின்னு கேட்டு பார்க்கலாம். அப்படின்னா 100 ரூபாய்க்குள்ள இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் நான் பார்க்கலாம். இப்போ சோர்சஸ் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன், ஏஞ்சல் ஒன் ஒரு இன்வெஸ்டிங் ஆப். அதே மாதிரி இன்னும் அஞ்சு அஞ்சு சோர்ஸ்லாம் பார்த்துருக்கு. இப்போ பாரு, சுஸ்லான் எனர்ஜி, IFC, இதெல்லாம் இந்த கம்பெனி பேர்லாம் நான் எனக்கு ஃபுல்லாக அவ்வளோ தெரியாது. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இது ஒரு பேங்க். பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, NBCC, இதெல்லாம் நிறைய பேங்க் தான் சஜஸ்ட் பண்ணுது. அதே மாதிரி 5 இயர் கேக் அப்படின்னா 5 வருஷத்துல எவ்வளோ ஏறி இருக்கு, 87%, 53%. இது என்ன எதுனா கற்றுக்கணும்னா "Teach me about the stock market in Tamil" அப்படின்னு கேட்டால் இந்த AI தமிழெல்லாம் இப்போ தமிழ்ல, தமிழ் BBC, Tamil Wikipedia எல்லாம் நிறைய சோர்ஸ் கிட்ட போய் நம்மள்கிட்ட தமிழ்லேயே கூட பேசும். நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. இது என்னன்னா நம்ம ஒரு கூகுளுக்கு போயிட்டு இல்லை நம்ம நிறைய கேள்வியெல்லாம் கேட்போம். நிறைய வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த டூல் என்ன பண்ணுன்னா அதுவே கூகுளுக்கு போயிட்டு அதுவே எல்லாமே தேடிட்டு இன்ஃபர்மேஷன், கடைசியான இன்ஃபர்மேஷன், இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்து தரும். இதை வச்சு நம்ம ரொம்ப உத எனக்கு தெரிஞ்சு நான் தினமும் யூஸ் பண்ணுறேன். நிறைய நிறைய கற்றுக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட் பற்றி மட்டும் இல்லை, நான் எல்லா எல்லா இதை பற்றி இது சும்மா காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணேன். இன்னொரு நாள் எப்படி ஸ்டாக்கெல்லாம் அனலைஸ் பண்ணும் அப்படியெல்லாம் காட்ட போகிறோம். Thank you.